பணம் கொடுக்க நடிச்சதால் நோயே எட்டி பார்க்காம இருந்துச்சு ஒரே மாதிரி சைஸ் ஒரே மாதிரி காய்கெல்லாம் ஒரே சைஸ்ல ஊறி வச்சு ஒரே நேரம் ஸ்பைரலமும் ரைசோபியமும் கொஞ்சம் டைகோடர்மா விரட்டி இயம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த வருஷம் பிட்டோராஜ் சார் வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லா அவர் என்னென்ன சொல்றாரோ அதை அப்படியே ஏ டு செட்டு எதுவுமே மிஸ் பண்ணாம இதை நான் ஃபாலோ பண்ணுங்க முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்டேஜ் அதிகமான மகசூல் கிடைச்சிருக்கு இயற்கை விவசாயத்தை நம்புவோம் கண்டிப்பா நல்லா இருப்போம் பேரு தமிழ் வாணன் குட்டம் ஊராட்சி கோட்டூர் வேடசந்தூர் தாலுக்கு திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் நான் ஒரு ஏழு எட்டு வருஷமா இயற்கை சம்மந்தப்பட்ட ஆர்வமா இருக்கும் நம்ம வந்து நாட்டு மாடு நாட்டு கோழி நாட்டு ஆடுகளை இருப்போம் விவசாயம் பண்றதுக்கு இந்த ரெண்டு மூணு வருஷமா அந்த கொரோனாக்கு அப்புறம் தண்ணி அதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சம் கம்மியாச்சு இப்ப தண்ணி இருந்ததுக்கு அப்புறம் நாங்க விவசாயம் இப்போ ரெண்டு இந்த அந்த ஃபுல்லா இன்ட்ரெஸ்டா ஆர்கானிக் ஃபார்மிங் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் மக்காச்சோளத்துல பெருசா நம்ம வருமானம் இருக்காது சின்ன வெங்காயத்துல எங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கு எல்லா வருஷமும் வரும் ஒவ்வொரு வருஷமும் சின்ன வெங்காயம் துறையோடு போய் காயிட்டு வந்து நடுவோம் அப்போ இந்த வருஷம் பிட்டுவராஜ் சார் வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லா அவர் என்னென்ன சொல்றாரோ அதை அப்படியே எதுவுமே மிஸ் பண்ணாம ஃபாலோ பண்ணுங்க ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கருக்கு ஆறு லிட்டர் நம்ம இது ஆட்டு எருவு போட்டோம் ஆட்டு எருவு போடும்போது அசோஸ் பயிரிலமும் ரைசோபியமும் கொஞ்சம் டைகோடர்மா விரடி இஎம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே அந்த தொழுவரத்தோட மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ஓட்டோமேட்டிக் தொழு உரம் தான் அது போட்டோங்க நட்டுதுக்கப்புறம் விதை நிறுத்தி எதுவும் நான் பண்ணல விதை நிறுத்தி பண்ணாமல் விதைநேர்த்தி பண்ணுற கொஞ்சம் அன்றைக்கி சமுதப்பா அமையாதனால நடவு முடிஞ்சு அடுத்த தண்ணி உயிர் தண்ணி விட்டுறப்போ நம்ம டைகோடர்மா விரட்டி ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் கலந்து விட்டுட்டோங்க அது மாதிரி அதை ரெண்டு டி போட்டோம் அடுத்து இப்போ பெருசா பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் எதுவும் இல்லை நான் பத்திலை கஷாயம் இந்த இது பத்திலை விட்டு அந்த பூச்சி வெட்டி தயாரிச்சு வச்சிருந்தேங்க பதிஞ்சாயத்து ஒரு டேங்க்கு முந்நூறு எம்எல் வச்சு அந்த பூச்சி வெட்டி கரைசல் அரைச்சு விட்டேன் பஞ்சாயத்து வரைக்கும் வேற பெரிய பக்குவம் எல்லாம் பண்ணலை அப்புறம் அடுத்து ஒரு முப்பதாவது நாள் சின்ன புழு வந்து சார்ட்ட கேட்டேன் பேசில துரிஜியன் சீசன் சொல்லியிருந்தாருங்க அதை வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் வாங்கி நீங்க தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அடிக்க சொன்னா அப்படியே ஃபுல்லாவே அப்படியே கட்டுப்பட்டு ஆச்சுங்க அதுக்கப்புறம் எந்த ஒரு நோய் தாக்குறது மீன் அமிலமும் ஈயம் மாறி மாறி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா இதை மாறி மாறி விட்டுட்டு இருந்தேங்க அடுத்து முப்பதாம் நாள் ஒரு ஏக்கருக்கு எழுபது கிலோ ஜிப்ஸம் போட சொன்னார் எழுபது நூறு கிலோ ஜிப்ஸம் நான் போட்டுருந்தேங்க தாம்பு அடு அடுப்பு சாம்பல் போட சொன்னால் மனுஷத்துக்கு நிறைய கிடைக்கும் சொல்லி அடுப்பு சாம்பல் போட சொன்னாரு அடுப்பு சாம்பலில் கூட நான் மோரோட மிக்ஸ் பண்ணி அடுப்பு சாம்பல் மோர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பூச்சி கட்டி அதுக்குள்ளேயே மிக்ஸ் பண்ணி அப்படியே காட்டில் ஃபுல்லாக தூவி விட்டவங்க அது ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோவுக்கு ஃபுல்லாக தூவி விட்டவங்க அடுப்பு சாம்பல் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது போட்டதுக்கு அப்புறம் தான் பாஸ்போ பாக்டையும் பொட்டாஸ் பாக்டும் விட்டுருங்க பாஸ்போ பார்ட்டி பொட்டாஸ் விட்டதுக்கு அப்புறம் தான் கால் பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த நோய் தாக்குதலே வரல பயிர் நல்லா வளர்ச்சி கிடைச்சிதுங்க காய் நல்லா பிரிஞ்சிருச்சு இப்போ அறுபத்தஞ்சாவது நாள் நமக்கு டோட்டலாகவே எல்லாமே முடிஞ்சிருச்சு காய் வந்து எண்பது இது ஃபுல்லாவே ஒரு ஏக்கருக்கு எண்பது கிலோ எட்நூறு கிலோ வரும் எட்நூறு கிலோ நட்டுக்கிறோம் எட்நூறு கிலோவுக்கு கிட்டத்தட்ட எண்பது மூட்டை எழுபது மூட்டை தான் வருங்க இந்த நூத்தி இருபது மூட்டையை தாண்டி வரும் இப்பவே எழுபது மூட்டை எடுத்துவிட்டோம் இப்போ எழுபது மூட்டை பகுதி கால் எடுத்துருக்கு பகுதி கால் எடுத்துருக்குறவங்க அறுபது மூட்டை ஸ்டோரேஜ் பண்ணியாச்சு இன்னொரு பத்து மூட்டை இப்போ இருக்க நூற்றி இருபது மூட்டை குறையிலாம் வரும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சென்டேஜ் அதிகமான மகசூல் கிடச்சிருக்கு மகசூல் கிடைச்சிருக்கு சரியான அளவு கிடைக்கல பகசூலும் முப்பது பர்சண்ட் கண்டிப்பாக எக்ரம் எக்ஸ்ட்ரா வந்துருக்கீங்க எக்ஸ்ட்ரா வந்துருக்குது இதில் இந்த ஒரு கீழே எடுத்தோம்னா ஒரு மூட்டை வந்துரும் இங்க இருந்தாங்க இந்த ஒரு கீழே எடுத்தாலும் ஒரு ஒரு மூட்டை வேறு இதே மாதிரி நூற்றி எண்பது கீழ் இருக்குது நூத்தி எண்பது நூத்தி எண்பது எல்லாத்துலேயுமே நல்லா மகசூல் ஒரே மாதிரி சைஸ் ஒரே மாதிரி காய்கள் எல்லாம் ஒரே சைஸ்ல வச்சு ஒரே கரெக்டா இருக்கு சரி சரி நீங்க இதுக்கு வந்து வேற நிலம் தயாரிப்பு பண்றப்ப பலதானி விதைப்போ மற்றபடி ஊட்டமேட்டி தொழுவரமோ இது போடுறதுக்கு வாய்ப்பு இருந்துதான் பலதானி விதைப்புக்கு போகலீங்க நான் தொழுவரத்தை தான் ஊட்டமேட்டிக் அவர் சொன்ன மெத்தெல்லாம் அந்த முன்னூட்டங்கள்லாம் கொடுத்துட்டோம் நுண்ணூட்டம் கொடுத்துட்டோம் அதுக்கப்புறம் ஐகோடர்மா விரிட்டியும் சூடாமோனோஸும் நிறைய பயன்படுத்தினாங்க அந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே முன்னாடி எதையுமே நோயே வரலனால செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன் நோய் வர்றதுக்காக தான் வெதி எதை பண்றது இல்லைங்க அவர் எந்த செட்டியூல சொல்றாரோ அந்த செட்டியூல் அவர் சாத்த கேட்டா அவரு ஒரு நாள் பக்குவத்தை வந்து அவரு வாட்ஸ்அப் பண்ணிடுறாருங்க சார் வணக்கம் சார் இப்ப வந்து நீங்க முப்பதாவது நாள் கண்டிப்பா செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா ஒரு ஏக்கருக்கு எழுபது கிலோ ஜிப்சம் நம்ம நிலத்துல தூய் விடணும் அது கண்டிப்பா செய்யணும் முப்பதாவது நாள் அப்படிங்கிறப்ப ஏக்கருக்கு எழுவதுல இருந்து நூறு கிலோ அளவுக்கு ஜிப்சம் தூய் விடணும் அந்த பத்தாவது நாள் பண்றது பதினஞ்சாவது நாள் பண்றது இருபது நாள் பண்றது முப்பதாம் நாள் பண்றது நாற்பத்தஞ்சு நாள் பண்றது ஐம்பது கடைசி எடுக்கிறதுக்கு முன்னாடி பண்றது எத்தனையுமே எழுதி அட்டவணை அமைச்சர் அந்த ஷெட்யூல் பிரகாரம் என்னென்ன வேணும் ஒண்ணுமே மிஸ் பண்ணலீங்க அதை அப்படியே செஞ்சதுனால வந்ததுதான் இதோட நல்ல ரிசல்ட் இப்ப இந்த நீர் பாசனத்துக்கு பொதுவாவே நம்ம இந்த பாத்தி பாசனம் சொல்லிட்டு வாய்க்கால் பாசனம் செய்வாங்க ஆனா நீங்க இங்க தேர்வு செய்யக்கூடிய முறை வந்து மெயின்ல அந்த வரப்புல போகக்கூடிய இதுல வந்து ஒரு இது ரெண்டு இன்ச் பைப்ல ரெண்டு இன்ச் பைப்ல சிக்ஸ்டீன் லேட்டர் பதினாறு எம் ஆமா ஆமா இந்த பதினாறு பைப்பை இது என்ன காரணம் வாத்தி முடிக்கிறதுக்கு காரணம் இப்போ வந்து ஆள் பற்றாக்குறையினால நம்ம கரண்ட் ப்ராப்ளம் ஆள் பாத்தி பிடிச்சு தண்ணி வாங்கிற அளவுக்கு நமக்கு இப்போ கொஞ்சம் வேலை விலை அதிகமா இருந்துச்சுங்க சொட்டு நீர் போட்டோம்னால அந்த போர் தண்ணியில் நம்ம உப்பு போய் அடைஞ்சி ஒரு ரெண்டு வருஷத்தில் அந்த சொட்டு நீர் டியூப் மறுபடியும் நம்ம சுத்தம் பண்ண முடியாம இந்த மாதிரி போட்டுட்டோம்னா சொட்டு நீரை காட்டு நல்லா ஈல்டு கிடைக்குதுங்க எல்லாம் இப்ப தான் நிறைய விவசாயம் யூடியூப் பார்த்தோம் ஒவ்வொரு விவசாயம் பண்றாங்க பண்ணுதுங்க நல்லா தான் இருக்குங்க தண்ணி அதிகமா செலவாகுது சொட்டு நீர்னால் தண்ணி இவ்வளவு தேவையில்லைங்க நம்ம வாய்க்கால் பாசனத்துக்கு எவ்வளவு தண்ணி யூஸ் பண்றோமோ அதே தண்ணி இதுலயும் போகுது

ட்ரிப்பிளா ஈல்டுலாம் தண்ணி கம்மியா இருந்தாலே அது ஓரளவுக்கு அது மேனேஜ் பண்ணும் தண்ணி அதிகமாக இந்த ட்ரிப்ளிகேஷன் சிஸ்டத்துக்கு இதுல இந்த சிஸ்டம்க்கு தண்ணி கூட தண்ணி கூட செலவாகும் நான் என்ன கேட்கிறேன்னா நீங்க அந்த வெங்காயம் அது ஒரு சொட்டு நீர்ல போறத காட்டுல இந்த மாதிரி போறதுல அதிகமான மகசூல் இருக்கு உண்மையிலேயே இருக்கு இருக்கு அது என்ன அது எங்கனால இந்த தடவை நல்லா இருக்கு இந்த தடவை நல்லா இருக்கு

அடுத்து ஜீவாமதம் பதினஞ்சாம் நாள் இருபத்தி ரெண்டாம் நாள் ஜீவா ஜீவாமிரதும் நாட்டு நம்ம மாட்டிருக்கேன் தெரியும் அதுக்கப்புறம் பஞ்சகாவியாவோட பொட்டாஸ் பாக்டீரியா பாஸ்போ பாக்டீரியா அப்புறம் பாம் கரைசல் இதெல்லாம் அப்படியே அது இரநூறு லிட்டர் தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவீங்க இது நமக்கு விவசாயிகளுக்கு சற்று கூடுதலான வேலை இல்லைங்களா பொதுவாகவே நாம ஒரு கெமிக்கல் ஃபார்மிங் பண்றப்ப நாம ஒரு ஒரு யூரியாவையோ மத்த எக்ஸரோயோ ஒரு கெமிக்கலையோ நாம ஒன்ஸ் கொடுத்துட்டு நாம ஒரு ரெண்டு முறை ஆட்களுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறதுக்காட்டு இது உங்களுக்கு கூடுதல் தெரியலையா ஒண்ணு நம்ம வந்து மண்ணில் ரேக்கா நுண்ணீர் பெருக்கத்தை கொண்டு வந்துடுறோம் கூடுதல் வேலையா தெரியறதுன்னா இது அதை விட மகசூல் வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு மடங்கு லாபம் வர்றப்ப அந்த வேலையை ஒரு பெரிய நமக்கு கஷ்டமாவே தெரியல காட்டுக்குள்ளே போகும்போது அந்த தில் தென்னு இருக்கிறப்ப நம்ம அடிக்கிறப்ப நமக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சுங்க ஒரு லிட்டேன் அது அந்த கோழி அவங்களுக்கு அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்களே வேலை வேலையை கொடுத்த மாதிரியே மண்ணுக்கு நல்ல உயிர் கொடுத்த மாதிரி இருக்குது இல்ல ரொம்ப சாப்பிட்டாயிருச்சு இப்போ எல்லாம் இப்போ கையில முதல்ல குச்சி வச்சு நோட்டி எடுப்பாங்கல்ல அது கிடையாது இப்போ சும்மா கையில தொட்டாவே காய் அப்படியே வந்துடுதுங்க எந்த ஒரு

பதினஞ்சாம் நாள் ஒரு மருந்து அடிச்சேங்க பதினஞ்சாவது நம்ம பூச்சி வட்டி அடிச்சு நானா தயாரிச்சு பத்தளை கசாயம் தான் இங்க இறக்கிற மா தலையெல்லாம் வெட்டி ஒரு இருபது கிலோ ட்ரம்ல வெட்டி கொத்தி போட்டு அதுக்கப்புறம் இருபது லிட்டர் கோமியத்தை ஊட்டி ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஊற வச்சு அதுல வடிச்சு அடிச்சிருங்க முப்பதாம் நாள் தான் அந்த ஒரு புழு வந்துச்சு அந்த புழு வந்ததுக்கு அவர் சொன்ன அந்த மருந்து இப்படி வாங்கி ஒரு ஒரு லிட்டர் இரநூறு லிட்டர் ஒரு லிட்டர் கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணியாச்சு மொத்தம் ஒரு பதிமூணு டேங்க் வருது இல்லை பவர் ஸ்ப்ரேலேயே அடிச்சிடும் நீங்களே அடிச்சிடலாம் ஈவினிங் டைம் எல்லாம் எல்லாமே வேலையை முடிச்சு வந்து ஈவினிங் டைம்ல அடிச்சோம்னா அதே ஈவினிங் அடிக்கிறீங்க யார் சொன்னாங்க டெம்பரேச்சர் கம்மி இவங்க நம்ம கொடுக்கறது பூரா உயிர் விட்டாங்க இல்லையா டெம்பரேச்சர் கம்மியாக இருந்தால் அது போய் உள்ளே போய் பழகி பெருகும் இந்த டயத்தில் அடிச்சோம்னா அது செத்து பெருவங்களே உள்ள மண்ணுக்குள்ளே போட்டோமா நம்ம கொடுக்கறது பூரா ஆர்கானிக் வரும் அதுக்கு உயிரோடு இருக்கிறதா நம்ம உயிரோடு சேர்க்க முடியும் இது நொச்சி இல்லை வேப்ப இலை இருக்கு மருத இலை இருக்கு இயற்கை கட்டாலை மரத்து இலை இருக்கு மாதுளை இது எல்லாமே ஒரு ரெண்டு கிலோ மொத்தம் கொத்தி பீஸ் பீஸா ஆக்கிட்டேங்க கொத்தி ஒரு இருபத்தஞ்சு கிலோ மொத்தம் பசந்தாள் ஓரமா இருந்துச்சு அதுல இருபத்தஞ்சு லிட்டர் கோமியை தூத்தி ஒரு இருபத்தஞ்சு நாள் ஃபுல்லா ஒதுக்கி வச்சேன் ஒதுக்கி வச்சு பையன் சும்மா இருக்கு இத வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா பத்து நாளைக்கு ஒருக்கா எவ்வளவு ஸ்ப்ரே பண்ணுவீங்க முந்நூறு எம்எல் பத்து லிட்டர் டேங்க்கு முந்நூறு எம்எல் ஊற்று முந்நூறு எம்எல் கட்டாயம் ஆமாம் இதை வந்து ஒரு பஞ்சு நாளைக்கு ஒருக்கா நான் அடிச்சதால நோயே எட்டி பாக்காம இருந்துச்சு பெருசா நம்ம நோய் வருதுன்னு சொல்லி காத்திட்டு இருக்கிறதில்லை வந்தாலும் வரலைனால இதை அடிச்சு விட்டுருவே அப்படியே வரலினா கூட காட்டில் நீர்வழி பாசனத்தையும் ஊஞ்சி விட்டுருவாங்க

அம்மா பார்த்தா உள்ள பாatom புதல்காய் புதல்காயில பொடிவிட்டு காய் கழிவிட்டு காய் கிடையாது ஒரே மாதிரி ஒரே லெவல்ல இருக்கு காரணம்னா அந்த சூடா monsoon dicotoma maturity தான் சண்டை போடுது சாதாரணமா ஒட்டேசேத்திர மார்க்கெட்டுக்கு தாங்க கொண்டு போ இது காய்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு இது போக போக இந்த காயினுடைய சைஸ் நமக்கு தண்ணி போக போக எதுவும் குறையுத மாற்றம் தெரியுதா இது இப்ப இங்க இந்த ஸ்டார்டிங்ல நம்ம உரம் விடுறப்ப இந்த அங்க போகும்போது இது விட டபுள் படம் காய் தான் இருக்கும் இங்க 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 இருக்கிறத விட அங்க டபுள் படம் காய் இருக்குங்க நல்லா இருக்கு அதோட இதுல வந்து உங்களுக்கு இப்படி இருக்கனால தண்ணி பாய்ச்சற அந்த ஆள் செலவு சுத்தமா இல்லைங்க சுத்தமா இல்லை எல்லாம் அம்மாவே பாய்ச்சற அதாவது நாம அந்த பார் எடுக்க கூடிய இப்ப இந்த இந்த வகை பார் போட்டுருக்கீங்களா அது एक्चुअली தனியா பார் எடுத்து நம்ம உலவலயே ட்ரைட்லயே ஒரு பைல ட்ரைட்லயே ஒட்டிட்டாங்க எவ்வளவு காய் எல்லா காயுமே ஈவனா ஒரே சைஸ்ல இருக்குங்க அது வகை நல்ல வெடிச்சது கூட அப்படியே போய் விட்டாரு ஒரே சைஸ்ல ஒரே சைஸ் நீங்க இப்ப இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்க வெங்காயம் விவசாயம் பண்ண வரவங்களுக்கு நீங்க எதுவும் சொல்லக்கூடிய அட்வைஸ் ஏதாவது தொழு உரம் கண்டிப்பா ஒரு அஞ்சு ஒரு ஏக்கருக்கு கூட்டிருக்கேன் தொழுரம் கரெக்டா இருக்கணும் ஆஹ் தொழு ஊரத்தோட நுண்ணூட்ட கலகையை சேர்த்து போட்டோம்னா அந்த வேரழ்களில் வர்றது வராது மேல நுணிக்கரைகள் வர்றது வராது மண்ணை சரி பண்ணிக்கலாம் மண்ணை சரி பண்ணிக்கிட்டாவே அடுத்து என்ன வச்சாலும் நல்லா வரும் விதை தேர்ந்தெடுக்க நல்ல அதையா தேர்ந்தெடுத்துக்கலாம் அறுபது நாள் ஒரு நாற்பத்தி நாள் கண்ணு கருத்துமா நம்ம காட்டுக்குள்ள இருந்துட்டோம்னா நாற்பத்தஞ்சி நாள் கரெக்ட்டா இருந்தோம்னா போதும் அதுவா காய் வந்துடும் அந்த என்ன ரகம் நீங்க எடுத்தீங்கன்னா கோஃபோர் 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 கோ எங்க விதை காய் நம்ம வந்து துறையூர்ல இருந்து வந்த காய் இருக்குது தொடையூர்லேயே அங்க இது அந்த அங்க மொன்னமரம் எப்போ விதை கிடைக்குமா சீசனுக்கு தான் கிடைக்கும் நம்ம வந்து இது மாசம் சின்ன வங்கி நாடா இங்கே எங்க நமக்கு சீசன் அதான் பட்டம் நமக்கு ஆடி நம்ம பற்ற உடம்புக்கு சோமா இருக்கு அதாவது வைையாசியில் எடுத்துக்கோ ஆடி பதினெட்டுக்குள்ள நம்ம எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணிடலாம் ஸ்டோர் பண்ணுறது நல்லா தெளிவாக காற்று இருக்கிறப்ப ஸ்டோர் பண்ணிட்டோம் அடுத்து தீபாவளி வரைக்கும் அந்த ஸ்டோரேஜ் ஏரியாவில் அப்படியே காய் பத்திரமா இருக்கும் நீங்கள் இப்போ ஸ்டோரேஜ் பண்ணுற ஏரியா காமிக்க முடியும் காமிக்கலாங்க காய் ஸ்டோர் பண்ணிக்குவோம் ஆனால் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தான் அறியுவங்க ஒரு தடவை சார் நம்ம கூலி மிச்சமாகும் அந்த அறியும் போது அந்த மேல் பகுதியை வந்து ஒரு பச்சை இருக்கிற அளவுக்கு ஒரு சென்ட்மீட்டருக்கு மேலே விட்டு அறுத்துருவோம் கீழே வேற அப்படியே விட்டுரும் அப்படியே ஒன்றிய நம்ம பட்டலி கொட்டிட்டவங்க காத்தோட்டம் நல்லா கிடைக்கிறதுக்கு அந்த குழு கொட்டிடுவோம் காத்து காலத்துல ஃபுல்லா ஆயிரும் அப்ப நமக்கு ஒன்று மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு இருக்கும்போது வேற அதுவா கீழே விழுந்துடும் அல்லும் போதே எல்லாம் கீழே வந்து சரிவு வேற எல்லாம் போயிருங்க வழக்கமா பற்றிய போடுறது அதோட வழக்கமா எவ்வளவு நாம பற்றையில போடுறப்ப நீங்க அத ரெண்டு நாள் உலர்த்தி காயப்படணும் அப்படி இருக்குதான் காடுலேயே நம்ம ஓரளவுக்கு பிடுங்கி ஒரு நாள் வச்சிடறோம் ஓ காட்டில் காயை பிடிங்க ஒரு அநேற்று பிழுங்கின காயத்தை இன்னைக்கு அறிவிறாங்க ஓ அப்போ படும்போது அந்த மண்ணு கரெலாம் விழுந்துருங்க காய் சுத்தமா வந்துருக்கு வரும்போது அப்புறம் கீழே கொட்டி அள்ளி போடணும் அது ரொம்ப கொஞ்சம் கசகசம் தான் கொட்டி அள்ளி போடுவோம் இல்லைன்னா அப்படியே கொண்டு கூடையோட உள்ள ஸ்டோரேஜ் வச்சுருவாங்க ஸ்டோரேஜ் கொடுத்து கொடுத்துருவாங்க இப்போ வந்து கொட்டி வாங்க ட்ரைட்டில் வச்சு நான் அப்படியே மூட்டை மூட்டை எட்டு வந்து அப்படியே கொட்டிவிடுவோம் அப்படி கொட்டிவிடுவோங்க இது அப்படி ஜீவாமிரதற்கும் வரப்ப இதுல விட்டுருவோம் இந்த இளங்காட்டுக்கு அதுல போறப்ப அது போற வரப்ப நான் வந்து இந்த ட்ரம்ம ஒரு நாலஞ்சு இடத்துல வச்சிருவேன் வச்சு அங்க எடுத்து எடுத்து ஊத்துவோம் அம்மாவை நானும் அம்மாவை நானும் அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல ட்ரிப்பா இருந்தா நம்ம வெஞ்சியை போட்டு விட்டுருவாங்க

கெமிக்கல் சாயம் பண்ணுறாங்க எல்லாமே கொஞ்சம் பறந்தடிச்சு களைக்குள்ளே அடிச்சு வச்சுட்றாங்க நான் வந்து ஒரு பதினஞ்சா நாள் களை விட்டணும் உடனே பதினாள் களைவிடணும் அப்புறம் பூவாக கை களையே எடுத்து கலையை எடுத்தீங்கன்னா ஒரு நாலு களை எடுக்கணும் நாலு களை ஆமா நாலு அஞ்சு கடையை எடுத்துவிட்டோம் கடைசியாக வாய்க்காலில் கரைக்கும் எல்லாத்துலேயுமே வருதுங்க எல்லாத்துலேயும் வரும் களை கண்டிப்பாக வரும் கலை தான் அதில் ஒரு சவாலாக இருக்குது அதை விட நம்ம ஆள் விட்டு எடுக்கணும் ஆள் விட்டு அது கொஞ்சம் செலவு வந்துச்சுங்க சரி சரி

வேர் பகுதி விட்டுட்டு நம்ம மட்டும் அறிய போறோம் தலசு அறியும் போது ஒரு சென்டிமீட்டர் விட்டு அந்த பசுமையான இடத்துல அரிஞ்சு போட்டோம்னா ஒரு மாசம் ஆகும்போது வேர் அதுவா கீழே விழுந்துருங்க விழுந்துருவாங்க காய் நல்லா சைஸா வந்துடும் பற்றியிருக்கிறப்ப சேஃப்டியா இருக்குங்க காத்தோட்டம் நல்லா கிடைக்கும் இந்த வேரோட இருக்கப்போ காத்து நமக்கு இந்த ஒன்றரை கேப்ல நம்ம பற்ற போட போறோம் ஓ இப்ப இதுல காமிங்க சார் இந்த வேர் விட்டுருவா பசுமை உள்ள வரையும் நம்ம சேர்த்திருவோம் ஒரு சென்டிமீட்டர் இருக்குங்க நம்ம இந்த படல்ல இதெல்லாம் வைக்கும் போது ஒன்றரை அடி குறைஞ்சிரும் ஒன்றரை அடி கரெக்டாக ஒரு முழுத்துல காய் போட்டுருவோம் ஒரு படலுக்கு வந்து இருபது மூட்டை ஸ்டோரேஜ் பிடிக்கும் ஒரு படலுக்கு மூட்டை ஸ்டோர் பண்ணிக்கலாங்க இப்படி போட்டு உடக்கல போடும் போது காற்று நல்லா கிடைக்கும் கிழமேக்கல போடக்கூடாது தென் வடல இருந்து வர காத்து அப்படியே

இந்த பக்கம் நாங்க படுதா வச்சு கட்டி வேண்டும் சாரல் அடிக்காம பாத்துக்கணும் இந்த படலை தாண்டி போயிடாதுங்க இந்த படலை தாண்டி போகணும் போயிடாது இருந்தாலும் நமக்கு காத்தோட்டம் இருக்கிற மாதிரி செஞ்சுக்கணும் சாரல் அடிக்காம பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் ஒரு மூணு மாசத்துல இருந்து நாலு அஞ்சு மாசம் வரைக்கும் இதை அப்படியே கிடாம வச்சுக்கலாம் அஞ்சு மாசம் வரைக்கும் நல்லா எவ்வளவு நீளம் அகலத்தை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து காயோட அப்படியே அந்த பாதிப்பு எதுவும் இல்லாமல் அப்படியே சரியா இருக்கும் அப்படியே இப்போ இந்த வேர் நீங்க சொல்றீங்கல்ல இது மறுபடியும் இப்போ சேலுக்கு வர்றப்ப மற்ற இந்த வேர் ஒரு மாசம் போகும்போது அதோ கீழே விழுந்துருங்க நம்ம வள்ளும் போது அதுவே சுத்தமாகும் நார்மல் காய் மாதிரியே ஓகே ஓகே காய் நல்ல பெருசா இருக்கு காய் ஃபுல்லெல்லாம் இங்கே இருக்கிற விவசாயத்துல வந்த மையம் ஏங்க சரி சரி எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கு இதுல ஒன்னும் காய் கூட வித்தியாசமே இல்லைங்க ஒரே மாதிரி இதெல்லாம் வந்திருக்கு அதாவது கலரும் நல்லா வந்திருக்கு காயோட சைஸும் ஒரே மாதிரி இருக்கு இதுவரைக்கும் எடுத்ததுல இந்த மாதிரி நான் ஈல்டு வந்ததில்லைங்க நல்லா மகசூல் எண்பது மூணு நட்டம் இப்பவே கிட்டத்தட்ட நூத்தி இருபது மூட்டை நூத்தி முப்பது மூட்டை வந்துடுவோம் இப்ப நான் நீ இதுக்கு முன்னாடி கெமிக்கல் ஃபார்மிங் இது பண்றவங்களுக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு பின்பக்கத்துல அங்க அறுவடை பண்ணிட்டு அவங்க தூரத்தில் அவங்களே பண்றாங்களா அவங்க வந்து நார்மலா எல்லாரும் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க இதோட அதுல கூட ரிசல்ட் இந்த வருஷம் கிடைக்கல அவங்களுக்கு செல்லு எந்த நோயுமே கட்டுப்படுத்தல நம்ம இயற்கை விவசாயத்துல பண்ணதுக்கு ஃபுல்லாவே எல்லாமே கண்ட்ரோல் ஆகி சாரில் வந்து யூடியூப் வீடியோ பார்த்துதான் பார்த்தோம் அப்புறம் பார்த்துட்டு நிறைய அவரோட வீடியோ என்ன விவசாயம் பண்றோம்னா அது சம்பந்தமான வீடியோ போறோம்னா அல்லாதலையும் அவர் இருக்காரு அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்புறம் அவர் சொல்ற கருத்தை எல்லாம் நம்ம ஏத்துக்கிற மாதிரி இருக்குங்க ஒவ்வொரு கருத்துமே நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ற கூடிய சாத்தியக்கோறுகள் இருக்கு பண்ணதுனால மண்ணுக்கு நல்லது நம்ம சாப்பிட்றது ஒரு ஆத்ம திருப்தியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம் எங்க நான் நல்லா அனுபவிச்சுட்டேன் இதில் ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு அதே மாதிரி எப்ப கால் பண்ணாலும் டக்குன்னு எடுத்து பேசுறாங்க இவ்வளவு பெரிய பிஸியாக இருக்கிற எப்படி பேசுறாருங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நிறைய தொந்தரவு பண்ணிட்டாங்கன்னு கூட ஒரு ஃபீல் பண்ணியிருக்கோம் அந்த அளவுக்கு அவர் ரெஸ்பான் பண்ணார் அப்படி முடியல வாய்ஸ் நோட் பண்ணிட்டு தான் எழுதி எனக்கு என்னென்ன பார்த்துன்னு பர்டிகுலராக அனுப்பிச்சிடுறாரு இந்த மாதிரி அப்பப்போ போட்டோ எடுத்து அனுப்பிச்சிடணுங்க நுணியர்கள் மாதிரி வந்துச்சு ஒரு முப்பத்தி ஆறாவது நாள் முப்பத்தி ஏழாவது ஒரு சின்ன நுழையர்கள் வந்துச்சு அப்போ இந்த மாதிரி இருக்குங்க சார் சொல்லி காட்டை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டேன் மீனாமலை தான் சொன்னார் மீனாமலையத்தோட கூட பாஸ்போர்ட் ஆகிட்டு மிக்ஸ் பண்ணி அப்படின்னு சொன்னார் அடிச்ச ஒரு ரெண்டே நாள் அந்த நுனியர்கள் பெருசா மாறிச்சு அது நிறைய அவர் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ண கண்டிப்பா சக்சஸ் ஆகும் சக்சஸ் ஆகும் இயற்கை முறையில் விழுந்த சின்ன வெங்காயம் தேவைப்படுவோம் தொடர்பு உள்ளவோ